நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன வேண்டும் என்று கேட்கிறேனோ, கேட்பதற்கு முன்னாலேயே அவன் தந்து விடுகிறான். சொன்னேனை வாழ்வித்தான், துயர்களையும் விடுவித்தான், சோர்ந்து நின்ற என் மேனி வலு வைத்தான், எப்போதும் சுகம் வைத்தான். எப்போதும் சுகத்தை எப்படி வைப்பது என்று கேட்டால், இறைவனுடைய அருளினாலே எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு சோர்வு வந்தாலும், எவ்வளவு தாழ்ந்த நிலை வந்தாலும் கூட அவன் அவனுடைய அருளை எனக்கு நிரப்பி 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 எப்போதும் சுகத்தை தந்து கொண்டே இருக்கிறான். எப்போதும் சுகம் வைத்தான். அது மட்டுமா, நான் என் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனையிலே வரக்கூடியதற்கு முன்பாகவே என் மகளுக்கு பொன்வேலி அவன் தந்தான், பூவேலி துணை வந்தான். எப்பொழுதுமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மலர் தோட்டங்கள் நிரம்பியதாக இருக்கக்கூடிய வாழ்வியலை அவன் தந்திருக்கிறான். இதெல்லாம் என்ன என்று சொன்னால், நான் அனுபவித்தது, நான் பார்த்தது, நான் என் வாழ்க்கையிலே கணந்தோறும் இதை சிந்தித்தது. ஆகையினாலே பூவுளோர்கள் தந்தாலி காத்தற்கம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் நல்ல வகையிலே ஒரு தகப்பனாக இருந்து நான் எப்படி ஒரு திருமணத்தை செய்து வைத்தேனோ அதே போலத்தான் அவர்களுடைய எல்லா வகையான மங்களங்களை காப்பாற்றுவதற்காக அந்த தலையாய கண்ணன் கடவுளாக இருக்கிறான்.